வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பத்திரிகையாளர் பிரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவருடைய ஒரு வீடியோவை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அண்ணாமலை மீது அமித்ஷா பயங்கரமான கோபத்தில் இருக்காரு, அதனால தான் மதுரை வரைக்கும் வந்து பிரச்சாரம் பண்ண, ரோட் ஷோ பண்ண அமித்ஷா அண்ணாமலையை ஆதரித்து கேம்பெயினுக்கு வரவே இல்லை. அதனால அண்ணாமலை மீது பயங்கர காண்டில் இருக்காரு. எதுக்காக கோபம் அப்படின்னா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாராம். ஆனால் அண்ணாமலை அவர்கள் மோடி நட்டா அவர்கள்ட்ட பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இல்லை அதிமுகவோடு கூட்டணி வேண்டா அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக அவங்க இருந்துட்டாங்க, பாஜக மேலிடம் இருந்துட்டாங்க. அதனால அமித்ஷா அவர்கள் நினைச்சது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் வந்து இருக்காரு. எலெக்ஷன்லையும் ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க பாஜக அப்படின்னா ஏகப்பட்ட பத்து தொகுதிகளுக்கு மேல என்டிஏ வந்து ஜெயிச்சிருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலையுடைய அந்த தனிப்பட்ட டிசிஷன் காரணமாக அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு அமித்ஷா கோபத்தில் இருக்காரு. எலெக்ஷனுக்கு பிறகு நிச்சயமா அண்ணாமலை மீது ஏதாவது ஒரு ஆக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் காமெடியா தான் இருக்கு. நீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களுடைய ட்ரிக் என்ன தெரியுமா? குறிப்பா திராவிட கட்சிகளுடைய ஆதரவு மீடியாக்கள் தான் தமிழகம் ஃபுல்லா வந்து இருக்காங்க. அவங்களுடைய ட்ரிக் என்ன தெரியுமா? முழுக்க முழுக்க ஒன்று திமுகவுக்கு சப்போர்ட்டராக இருப்பார், இல்லைன்னா அதிமுகவுக்கு சப்போர்ட்டராக இருப்பார். ஆனால் அவங்களுக்கு என்ன கீழே தலைப்பு போடுவாங்கன்னா பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு பத்திரிகையாளர் அப்படின்னு தலைப்பே போடக்கூடாது. திமுக ஆதரவு இல்லை அதிமுக ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போடணும். ஆனால் பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்களா? பார்க்கக்கூடிய மக்கள் பாருங்க, பத்திரிகையாளரே சொல்றாரு, பத்திரிகையாளர்னா நடுநிலையாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம மக்கள் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் எப்போவோ இந்த நடுநிலை அப்படிங்கிறதெல்லாம் பத்திரிகையாளர்கள்ட்ட, இப்போ இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ட்ட, ஜேர்னலிஸ்ட்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஒன்று திமுக ஆதரவு நிலைப்பாடில் இப்போ இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் நிறைய பேர் தமிழகத்தில் இருக்காங்க, இல்லை அதிமுக ஆதரவு இல்லை பாஜக எதிர்ப்பு, இந்த மனநிலையில ஜேர்னலிஸ்ட் தமிழகத்தில் இருக்காங்க. இந்த வீடியோவுக்கு பாஜகவினர் பயங்கரமான ஒரு கடுப்பு, பந்தாடுற மாதிரி சமூக வலைதளத்தில் கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் செய்யறதுக்கான ஃபர்ஸ்ட் திட்டம் வந்து இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல பிரச்சார கூட்டங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. இந்த ரத்து செய்யப்பட்டதற்கான காரணம் நிறைய காரணங்கள் இருக்கலாம். அது அமித்ஷா அவர்களுடைய அந்த செக்யூரிட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா அதிகாரிகள், அவங்களுக்கு அமித்ஷா அவர்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அது எப்படி பிரியனுக்கு வந்து தெரியும்? பாதுகாப்பு காரணங்கள் அடிப்படையில் கூட அந்த பொதுக்கூட்டங்கள், ரோட் ஷோலாம் வந்து கேன்சல் வந்து செய்யப்பட்டிருக்கலாம். நார்மலாக இப்போ கூட சமீபத்தில் வந்து ஒரு நிகழ்வை பார்க்க முடிஞ்சிச்சு. அமித்ஷா அவர்கள் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல கேம்பெயினுக்கு வராரு. வந்துட்டு ஹெலிகாப்டரில் வந்து திரும்பும்போது அந்த ஹெலிகாப்டர் வந்து கட்டுப்பாடை வந்து இழந்துடுது. அதிர்ஷ்டவசமாக நூலிழையில் அமித்ஷா உயிர் தப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இது மாதிரி வானிலை, செக்யூரிட்டி, இந்த ரீசன்ஸ் அடிப்படையில் கூட அந்த பிரச்சார கூட்டங்கள் வந்து ரத்தாயிருக்கலாம். பிரச்சார கூட்டங்கள் ரத்தானதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். பிரியன் அவர்கள்ட்ட அமித்ஷா அவர்களே ஃபோன் பண்ணி சொல்லி அண்ணாமலை மீது பயங்கர கோபத்தில் இருக்கேன், அதனால தான் நான் வந்து இந்த பிரச்சார கூட்டத்தெல்லாம் ரத்து பண்ணிட்டேன் அப்படின்னு என்னமோ நேரடியாக சொன்ன மாதிரி இவர் எல்லா யூடியூப் சேனல்லையும் உட்காந்து பேட்டி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதான் பாஜகவினர் நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க, என்ன தெரியுமா? திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லாம தனித்து நம்ம வந்து போட்டியிடுவோம், மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு அண்ணாமலை முடிவெடுக்கிறாரு. அந்த முடிவெடுத்தது அவர் மட்டும் இல்லாம அதை டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணாரு பார்த்தீங்களா? நிச்சயமாக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் திராவிட கட்சிகளோடு கூட்டணியில இல்லாம மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணதுக்கு பாராட்டு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. சமீபத்தில் பாராட்டு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதனால கட்சி வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் தனித்து போட்டி, திராவிட கட்சிகளோடு உறவு வேண்டாம், திராவிட கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற முடிவை தான் எடுப்பாங்க. அதை தான் அண்ணாமலை எடுத்திருக்காரு அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக வந்து நம்புறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், ராகுல் காந்தி அவர்கள் அமேதியிலிருந்து ரேபரேலி வந்து போட்டியிடுறாரு பார்த்தீங்களா? இது ஒரு பெரிய விவாத பொருளாக கடந்த மூன்று நாட்களாக வந்து மாறி இருக்கு. முக்கியமா இந்த விவாதத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி போட்டியிட்டாரு. வயநாடு தொகுதியில எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வயநாடுல போட்டியிட்ட ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலி தொகுதியில வந்து வேட்பாளராக தேர்தல் முடிந்த பிறகு இன்னொரு தொகுதியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதான் பல சந்தேகத்தை வந்து எழுப்பியிருக்கு. அப்ப வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆதரவான ஒரு சூழல் இல்லையோ? அங்கே பாஜகவுடைய மாநில தலைவர் சுரேந்திரன் போட்டிடுறாரு, கம்யூனிஸ்ட் சார்பாக ஆனிராஜா போட்டிடுறாங்க, ராகுல் காந்தி போட்டிடுறாங்க. அப்ப இந்த மும்முனை போட்டியில எட்ஜு யாருக்கு வேணாலும் இருக்கலாம், ஒரு டவுட் தான் இருக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய அந்த வெற்றியில அப்படிங்கிறதுக்காக தான் ரேபரேலியில வேட்பாளராக ராகுல் காந்தி அவர்களை காங்கிரஸ் அறிவிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் இயல்பாக உருவாகுது. ஒன்று. ரெண்டாவது, ஃபார் எக்ஸாம்பிள் வயநாடுலையும் ராகுல் காந்தி ஜெயிக்கிறாரு, ரேபரேலியிலையும் ராகுல் காந்தி ஜெயிக்கிறாரு அப்படின்னா எந்த தொகுதியை வந்து எந்த தொகுதியுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணுவாரு? வயநாடுல ராஜினாமா பண்ணாரு அப்படின்னா பினராயி விஜயன் சும்மா இருப்பாரா? அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்கே எலெக்ஷன் வந்து நடக்குது. அந்த ரெண்டு வருஷம் ஃபுல்லா இதை வந்து ஒரு பிரச்சார மெட்டீரியலாக கையில் எடுக்க மாட்டாரு. பாருங்க, இங்கே போட்டிட்டு இங்கே வேண்டா, இந்த மக்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாரு ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் பண்ணுவார்ல, அது கேரள காங்கிரஸுக்கு பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். வயநாடுல வயநாடுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணா, ரேபரேலியுடைய எம்பி பதவியை ராஜினாமா பண்ணாரு அப்படின்னா அங்கே மறுபடியும் இடைத்தேர்தல் வரும். ரேபரேலி காலம் காலமாக காங்கிரசுடைய கோட்டையாக வந்து கருதப்படுது. அமேதியும் ஒரு காலத்தில் அப்படிதான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அமேதி காங்கிரஸுடைய கையை விட்டு போணுச்சு, பாஜக வந்து அங்கே ஜெயிக்கிறாங்க. அப்போ ரேபரேலியில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ராகுல் காந்தி ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னா ரேபரேலியும் காங்கிரஸுடைய கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, இங்கே வந்து ஜெயிச்சாரு, இந்த பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு, அப்போ இந்த மக்களை வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அங்கே பாஜக வந்து கேம்பெயினை வந்து பண்ணுவாங்க. அது மறுபடியும் காங்கிரஸுக்கு தான் சிக்கலை ஏற்படுத்தும். அதனால எதுக்காக ரெண்டு தொகுதியில் போட்டியிட்டாரு அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு தொகுதி ரெண்டுலேயுமே ஜெயிச்சாருன்னா ஒரு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பை எலெக்ஷன் வரும், அந்த எலெக்ஷனுக்கான செலவு, இது மாதிரியான நிறையா கான்ஃப்ளிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு டாபிக் பற்றி இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஜெயராம் ரமேஷ் இருக்கார்ல, காங்கிரஸுடைய மூத்த தலைவர், அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அமேதியிலிருந்து ரேபரேலியில ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்டதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ராஜதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இதுல என்ன ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் நடக்குது. இந்த ரெண்டு டாபிக்ஸ் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.